உங்க வீட்டு பூஜை அறையில் உள்ள கடவுளை பட்டினி போடுகிறீர்களா? அப்போ உங்க சந்ததியே போச்சு. பொதுவாக எல்லா கோயில்களிலும் இறைவனுக்கு நாள்தோறும் நெய்வேத்தியம் படைப்பதை வழக்கமாக வைத்திருப்பர். இறைவன் பட்டினியாக இருக்கக்கூடாது என்பதற்காக நம் முன்னோர்கள் சாஸ்திரத்தில் இதை கூறியிருப்பார்கள். நம் வீட்டு பூஜை அறையில் இருப்பதும் கடவுள்கள்தான். நாள்தோறும் அந்த இறைவனுக்கு நம் வீட்டில் நெய்வேத்தியம் படைக்கிறோமோ என்று கேட்டால் பலர் இல்லை என்றுதான் கூறுவார்கள். ஒரு சிலர் மட்டுமே நெய்வேத்திய பிரசாதத்தை அந்த இறைவனுக்கு நாள்தோறும் படைப்பதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். நாள்தோறும் நம் வீட்டில் இருக்கும் இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும் என்றால் அதை எப்படி செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் இப்படி பல வகைப்பட்ட சாதங்களை செய்து கோயிலில் அந்த இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைப்பார்கள். இப்படிப்பட்ட பல வகை சாதங்களை நம் வீட்டிலும் சமைத்து அந்த இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஆனால் இது நம் அன்றாட நடைமுறையில் சாத்தியமா என்பது சந்தேகம்தான். ஆனால் ஒருவரது வீட்டில் சாப்பாடு சமைக்காமல் இருக்க மாட்டோம். அன்றாட உணவிற்கு வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் கூட காலை வேளையில் சாதத்தை வடித்து விடுவோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த சாதத்தில் சிறிதளவை நாள்தோறும் அந்த இறைவனுக்கு படைப்பதுதான் மிகவும் சிறந்தது. இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்வதற்காக தனியாக ஒரு சிறிய தட்டு வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த தட்டு வெள்ளியில் இருந்தால் மிகவும் நல்லது. இல்லை என்றால் பித்தளை, செம்பு இவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். கண்டிப்பாக எவர் சில்வர் பாத்திரத்தில் இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைக்க கூடாது. இறைவனுக்காக வைத்திருக்கும் அந்த தட்டில் சிறிதளவு சாதத்தையும் அதில் சிறிதளவு நெய்யும் சேர்த்து இறைவனுக்கு படைக்கும் போது ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும். இந்த சாதத்தை காகத்திற்கு வைத்து விடலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் சாப்பிடும் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். உங்களால் சமைக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கூட கற்கண்டு, உலர்ந்த திராட்சை, பாதாம், முந்திரி போன்ற பருப்பு வகைகளையோ அல்லது பழ வகைகளையோ இதில் ஏதாவது ஒன்றை அந்த இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். பெண்கள் பூஜை அறைக்கு செல்ல முடியாத சமயங்களில் உங்கள் குழந்தைகளின் கையில் ஒரு பழத்தை கொடுத்து கூட அந்த இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கச் சொல்லலாம். அதில் தவறு ஒன்றும் இல்லை. ஒரு நாள் கூட அந்த இறைவனுக்கு நெய்வேத்தியமாக பிரசாதத்தை படைக்காமல் இருக்கக்கூடாது என்ற எண்ணமானது உங்களுக்கு நாளடைவில் வந்துவிடும். அந்த இறைவனுக்கு பசி இருக்கும் என்ற உணர்வோடும் நம் வீட்டில் இறைவன் வசிக்கின்றார் என்ற உணர்வோடும் நாம் இறைவனை வணங்கும் போது அந்த இறைவனின் அருளை நம்மால் பரிபூர்ணமாக பெற முடியும். இப்படி தொடர்ந்து நீங்கள் இறைவனை பட்டினி போடாமல் நெய்வேத்தியம் வைத்து வழிபடுவதன் மூலம் உங்கள் பரம்பரைக்கே சாப்பாடு இல்லை, சாப்பாட்டிற்கு கஷ்டம் என்ற நிலையே வராது. உங்கள் சந்ததியினரை பசியில்லாமல் வாழச் செய்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.